ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். விறால் மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். விறால் மீன் உயிரோடு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சீக்கிரமாக போகலாம், இல்லைனாக்கா எல்லாத்தையுமே கட் பண்ணிவிடுவாங்க. நம்ம வந்து அதை எப்படி கட் பண்ணுறாங்க, உயிரோட ஒரு விறால் மீன் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. வாங்க நம்ம போய் பார்க்கலாம் சீக்கிரமாக. நான் சொன்னேன்ல விறால் மீன் உயிரோட வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு, அதான் இது. என்னன்னு தெரியலையே, அசையாமல் இருக்கு. அசையுது அசையுது அசையுது, உயிரோட தான் இருக்குது. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரதுக்குள்ளே 3 மீனை கட் பண்ணிட்டாங்க. இது ஒன்று தான் உயிரோட பக்கெட்குள்ளே கிடக்கு, ஜாலியாக சுற்றி வருது பாருங்கள். இதுக்கு வந்து பசிக்குன்ட்டு நான் சாதம் போட்டேன், அது சாப்பிடவே மாட்டேன்னுடுச்சு. சாதம்லாம் சாப்பிடாது போல், இதுக்கு புழு தான் போடணுமோ என்னமோ தெரியல. நான் சாதம் போட்டு பார்த்தேன், அது சாப்பிடவே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. நான் அப்புறம் எடுத்து போட்டுட்டேன். இது ஒன்று தான் இப்போ உயிரோட சுற்றிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க அங்கிள் வந்து. நான் வர்றதுக்குள்ளேயே உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றதுக்குள்ளேயே இது மேலெல்லாம் சுரண்டிட்டாங்க பாருங்கள். செதில்லாம் சுரண்டி க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதுக்கு வசதியாக கட் எடுத்து வச்சுருக்குறாங்க. நல்ல வேளை ஒன்றாச்சும் நம்மளுக்கு உயிரோட காமிச்சாங்க. சூப்பராக இருக்கும் விறால் மீன் உயிரோடு இருந்துச்சு. இப்போ தான் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணோடனே அது 3 செத்து போயிடுச்சு, ஒன்று மட்டும் உயிரோடு இருக்குது. இது எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி ஃப்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அங்கிள் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் வேறு ஆகிடுச்சு. எல்லாமே நான் ரெடியாக வச்சுருக்கேன். குழம்பு வைக்கிறதுக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்த உடனேவே நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். குழம்பு வச்சுட்டு சாப்பாடு ரெடி பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சு. விறால் மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மசாலா தலையை ஊற வச்சுருவோம். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தனி மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போடுறேன், போதும். காரம் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அது மாதிரி சோம்பு பவுடர், இது பெருஞ்சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன், இது ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போடுறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன், இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், நிறைய இருக்குது மீன். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சை பழம் ஒரு அரை எலுமிச்சை பழம். கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதை அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு பைண்டிங்க்காக, அப்போ தான் மசாலாலாம் உதிராமல் இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அதுலேயே ஈரம் இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். நம்ம இது எல்லாத்துலேயுமே படுற மாதிரி இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி மசாலா எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊறிச்சுனாக்கா நல்லா உப்பு காரம்லாம் உள்ளே போயிடும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மீன் வறுக்கிறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். மீன் நல்லா ஊறிடுச்சு ஒரு 10 நிமிஷம். இதை எடுத்து ஒன்று ஒன்றா இதை வைக்கிறேன். மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு. மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவெல்லாம் போட்டதால் மீன் மசாலா வந்து இந்த எண்ணெயிலலாம் கலக்கலை பாருங்கள், கரைஞ்சே போகலை, அப்படியே ஒட்டிக்கிச்சு. இந்த பக்கமும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துடும். இவ்வளோ எண்ணெய் ஊற்ற வேண்டாம் அப்படின்னா கம்மியாக ஊற்றி கூட தோசைக்கல்லில் வச்சு கூட சுடலாம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், இது 65 மாதிரி. அதனால் நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி வறுத்துருக்கேன். இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
எண்ணெயில் மசாலாவே இல்லை பாருங்கள். எல்லா மசாலாவும் மீனில் விட்டு போகவே இல்லை. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். பாதி மசாலா எண்ணெயிலே போயிடுச்சுனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விறால் மீன் வாங்கினீங்கன்னா இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.